அடுத்த விஷயத்துக்கு போலாமா? மணி ஆயிடுச்சு. ஊழியத்தை பத்தி சொல்லணும்ல, அதான பொழப்ப. ஒரு நாள் ஒரு மீட்டிங் போறேன், என் பிரீஃப் கேஸ் எடுத்துக்கிட்டு கன்வென்ஷனுக்கு பிரசங்கத்துக்கு போறேன் பல வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ என் மனசு சொல்லுது, கடைசியில உன் பொழப்பு ஊழியம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லுது.
பெட்டி தூக்குறது.
அதுக்கு நான் சொல்ற பதில், என் பொழப்பு அல்ல, அதுதான் என் வாழ்க்கை.
ஆமென்.
That's my life. அதுதான் வாழ்க்கை.
என் வாழ்க்கை.
ஊழியம்தான் என் வாழ்க்கை. That is my life. எத்தனை பேர் அப்படி நினைக்கிறீங்க?
ஆமென்.
இது ஒரு ப்ரொஃபஷனா எடுக்க வேண்டாம், இது ஒரு தொழிலா எடுக்க வேண்டாம். இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. சரி, ஊழியத்துல பல விஷயங்கள் இருக்குது. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
நீங்களோ உங்கள் அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான
நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து
ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி.
புண்ணியங்களை அறிவிக்கும்படி. யாரோ ஒருத்தர் நல்லா படிச்சிருங்களேன்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமுமாயும் இருக்கிறீர்கள்.
இதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. 4 விஷயம் உங்க பொசிஷனை பத்தி சொல்லுது. Who are you? தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, chosen generation, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், ராயல் priesthood, அப்புறம் பரிசுத்த ஜாதி, ஹோலி நேஷன், அவருக்கு சொந்த ஜனம், ரிலேட்டிவ்ஸ் டு காட். 4 அந்தஸ்து. ஓகே, இதை பத்தி இப்ப பார்க்க போல. நீங்க யாரா? ராஜரீக ஆசாரிய கூட்டமா? அது எல்லாருக்கும் தெரியும், அதை மட்டும் சொல்லிட்டு நான் கடந்து போறேன். ராயல் priesthood. இங்க இருக்கிற ஊழியர்கள் எல்லாரும் யாரா?
Royal priesthood.
வெறும் priest அல்ல, Royal priesthood.
Royal.
அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? ராயல் priesthood நாம ராஜரீக ஆசாரிய கூட்டம் இல்ல, ராயல் priesthoodனா அது உண்மையான அர்த்தம் என்ன தெரியுங்களா? இங்கிலாந்துல ராஜாவுக்கோ அல்லது ராணிக்கோ அந்த அரண்மனைக்குன்னே ஒரு பாஸ்டர் இருப்பார். அவருக்கு பேரு கிங்ஸ் சாப்ளின்னு பேரு, அல்லது குயின்ஸ் சாப்ளின். அரண்மனையில உள்ள பாஸ்டர். ராஜாவுக்கு எந்த விஷயமா இருந்தா யார் தான் இருப்பாரு? அவர் தான் நடத்துவார்.
அதே போல வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவிலையும் ஜனாதிபதி மாளிகையில ஒரு பாஸ்டர் வச்சிருப்பாங்க. பிரசிடென்ட்டுக்கு ஜெபம் பண்ண கொள்ள பதவியேற்பு மற்ற விஷயங்கள் எல்லாம் அவர் நடத்துவார். அதுக்கு பேரு Queen's chaplain or King's chaplain. அந்த அர்த்தத்துல தான் இது சொல்லப்பட்டிருக்குது. நாம் எல்லாரும் ஆண்டவராகிய இயேசு ராஜாவின் அரண்மனையில அவருக்கு யாரா இருக்கிறோமா? ஆசாரியர்கள். புரியுதா உங்களுக்கு? அப்போ உங்களை எந்த இடத்துல வச்சுக்கிறாரு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆமென்.
எந்த அதனாலதான் அவர் எப்போதும் அவரே பார்க்க சொல்றாரு, டேய் எனக்கு பிரியமா ஊழியம் பாருடா, நீ ஏன் ஊழியக்காரன்டா, நீ மக்களுக்கு வந்து மக்களை அவனை ஊழியக்காரனாக்குனாங்க, நான் தான் ஆக்கினேன், நீ என்ன பாரு. பிலிவரே பார்க்காதீங்க, பிலிவரே பார்க்காதீங்க. நீங்க ஐயானோ நாளைக்கு பையான்வான். உண்மைதான் சொல்றேன். என் ஐயான்னு சொன்ன எத்தனை பேர் என்ன பையான்னாங்க தெரியுங்களா? ஐயா ஐயான்னு சொன்னாரு, பையான்னு எதாவிலே சொல்லிட்டான். அவன் கிடக்கிறான், அவன் கிடக்கிறான். மக்களே பார்க்காதீங்க. நீங்க யார் சாப்ளின்? King chaplain. அவருடைய அரண்மனையில அவருக்கு ஊழியம் செய்ய உங்களை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அப்ப அதை மறந்துடாதீங்க. நான் I belong to Jesus. நான் எந்த அரண்மனையில் வேலை பார்க்கிறேன்? அவருடைய ராயல் பிரீஸ்ட்ஹுட், ராஜரீக ஆசாரிய கூட்டம். ஓகே, இந்த ராஜரீக ஆசாரிய கூட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றி சொல்ல விரும்புறேன். The purpose of your life, உங்க வாழ்க்கையின் நோக்கம். அங்க என்ன போட்டு தெரியுங்களா? நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு.
புண்ணியங்களை
எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. Called to declare, D-E-C-L-A-R-E, declare or proclaim. அறிவிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். உங்கள் ஆண்டவர் எதுக்கு அழைத்திருக்கிறாரா? அறிவிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். நீங்க ராஜரீக ஆசாரிய கூட்டத்தார் தான், ஒரு அரண்மனையில் ஆசாரியர்கள் தான். உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறாரு. அந்த வேலை பிரதானமான வேலை என்ன? புண்ணியங்களை அறிவிக்கும்படி உங்களை அம்மா அழைத்தவருடைய புண்ணியங்களை, அழைத்தவருடைய புண்ணியங்களை எங்களை ஆண்டவர் தான் அழைச்சாரு.
அறிவிக்கிற தெரிந்து கொள்ள அழைத்தவர்கள்.
அவர் புண்ணியத்தை என்ன பண்ணணுமா? அறிவிக்கணுமா. அதுக்காக தான் என்ன வச்சிருக்கிறாராம்? ஆசாரிய கூட்டத்தார வச்சிருக்கிறாராம். அப்போ உங்க ஊழியத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்ன? To declare the gospel. ஜெபம் நடத்தும் போது நீங்க தான் நடத்துனீங்களா? ஆமா.
பெரும்பாலும் என்ன செய்தி கொடுக்க போகும்போதோ அல்லது ஊழியர் கொடுத்து போகும்போதோ இந்த மிஷன் பத்தி நான் எப்போதுமே டச் பண்ணுவேன். Church is meant for mission and mission is meant for the church. எத்தனை பேர் விளங்குதுன்னு தெரியல. சர்ச் அப்படின்னா அதனுடைய இறுதி லட்சியம் என்னவா இருக்கணும்? மிஷனா இருக்கணும். இங்க யாராவது மிஷன் நடத்துறீங்கன்னா அந்த மிஷனுடைய இறுதி லட்சியம் என்னவா இருக்கணும்? சர்ச்சா இருக்கணும். நீ என்ன மிஷன்னா வச்சுக்க, லெப்பர்ஸ் மிஷன் வச்சுக்க, பிளைண்ட் மிஷன் வச்சுக்க, லே மிஷன் வச்சுக்க, ஆமா சேரிட்டி மிஷன், என்ன evangelist, any mission you call yourself, அதனுடைய அல்டிமேட் எங்க போய் நிக்கணும்? 10 ஆத்மாவை ஆதாயப்படுத்தி ஒரு சர்ச்சை என்ன பண்ணணும்?
Church.
ஆரம்பிக்கணும். The ultimatum of the mission is church. சர்ச்சினுடைய ultimate என்னவா இருக்கணும்? ஒரு சர்ச்சோடு நிப்பாட்டி கூடாது. ஒரு சர்ச்சு வளரணும், அந்த சர்ச்சில் 4 ஊழியர் உருவாகணும், அந்த 4 பேர் 4 பக்கம் அனுப்பணும், அவங்க போய் 10 பேர் ஆதாயப்படுத்தணும், அவங்க 4 இடத்துல சர்ச்சை ஆரம்பிக்கணும். அப்ப சர்ச்சினுடைய நோக்கம் என்ன? மிஷன்.
Mission, church,
மிஷனுடைய நோக்கம் என்ன? church. Mission மிஷன்னா என்னையா mission? What is mission first அது தெரிஞ்சுக்கணும் இல்ல?
சுவிசேஷம்,
Evangelism, soul winning, church growth, mission, இது நாலும் ஒண்ணுதான். அதால நல்லா கேட்டுங்க. மத்தவங்க யாரும் எதன்னா சொல்லிட்டு போட்டு அதை பத்தி கவலையே படாதீங்க. அத்தாரிட்டேட்டிவா சொல்றேன் உங்களுக்கு, நானு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல சொல்றேன். இந்த 4 வார்த்தையும் ஒரே அர்த்தம் தான். எது எது 4 வார்த்தை? ஆத்தும ஆதாயம்.
evangelism, soul winning,
பச்சையா சொல்ல போனா ஆத்தும ஆதாயம், அப்புறம் சுவிசேஷ ஊழியம், அப்புறம் சபை வளர்ச்சி, அப்புறம் மிஷன். ஆரம்பத்துல ஆத்துமாதாயம் ஆத்துமாதாயம் சோல் வின்னர்னாங்க. வெளியில இருந்து எதிர்ப்பு கிளம்பிச்சு. ஆளுக்காள் ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு இருந்தான், கன்வெர்ட் பண்றான் கன்வெர்ட் பண்றான். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதை மாத்தி சுவிசேஷ ஊழியம் சுவிசேஷ ஊழியம் சொல்லிட்டு வந்தாங்க. இதுலயும் பிரசங்கம் வைக்கிறான், நற்செய்தி கூட்டம் நடத்துறான் அப்படின்ன உடனே அதை மாத்தி என்ன பண்ணாங்க, சர்ச்சு குரோத்னு கொண்டு வந்தாங்க. சர்ச்சு குரோத்னாலும் 10 பேர் கொண்டாந்து சேர்க்கறதான்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, இப்ப machine பேர் வச்சுட்டாங்க.
mission, trust.
இந்த மிஷின்.